ஒரு annamalai இல்லை, ஒரு எடப்பாடி பழனிசாமி அல்ல, ஒரு நூறு அண்ணாமலைகள் ஒரு நூறு எடப்பாடி பழனிசாமிகள் வந்தாலும் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் சேருகின்ற குப்பைகளை அகற்றுவதற்கு அந்த துறையினுடைய அதிகாரி மதுசூதன் ரெட்டி களத்திலே நின்று கொண்டிருக்கின்றார். அந்த மாவட்டத்துடைய ஆட்சியாளர் பகவத் அவர்கள் முழு நேரமும் இந்த பணியை மேற்கொண்டிருக்கின்றார். மாவட்ட கண்காணிப்பாளர் ஜான் அவர்களும் இந்த பணியிலே முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றார். மூன்று நாளைக்கு ஒரு முறை நான்கு இணை ஆணையர்கள் தலைமையிலே அந்த திருக்கோயிலுக்கு தொடர்ந்து இந்த முப்பது நாட்களுக்கு பணியை நியமித்திருக்கின்றோம். வருகின்ற ஜேசிக்கள் அவர்கள் மாத்திரமல்லாமல் அவர்களுடைய டீம் ஒரு பதினைந்து இருபது பேரை உடன் அழைத்து கொண்டு வருகின்றார்கள். சமீபத்தில் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் திறந்து வைத்த அந்த ஐம்பத்தி ரெண்டு பக்தர்கள் தங்கும் விடுதி பெருமளவு உதவியாக இருக்கின்றது. கடந்த ஆண்டு திறந்து வைத்த நூற்றி இருபது பக்தர்கள் தங்கும் விடுதி பெருமளவு உறுதுணையாக இருக்கின்றது.
உங்க உட்கட்சி
இபிஎஸ் உடைய இன்னொரு கருத்துக்கு இது வரைக்கும் பதில் கிடைக்கல.
என்னவா
அரசு கல்லூரிகள் கட்டுவதற்கு அரசாங்கத்திடம் பணம் இருக்கிறதா இல்லை என்பதை வெளிப்படையா தமிழக அரசு
நாற்பத்தி ஓரு நாற்பத்தி ஓரு கல்லூரிகளை இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு துவங்கி இருக்கின்றோம் என்று ஆணி அடித்தார் போல் நெத்தியிலே அடித்தார் போல் சொல்லியிருக்கின்றோம். புரிந்தவர்களை புரிய வைக்க முடியும், புரிந்தும் புரியாதது போல் நடித்தவர்களை புரிய வைக்க முடியாது. அவர் அரசியல் களத்திலே இருக்கின்றாரா அல்லது யாராவது எழுதி கொடுப்பதை படிக்கின்ற இடத்தில் இருக்கின்றாரா? எப்படி அவரை புரிய வைப்பது? வேண்டும் என்று தூங்குபவர்களை எழுப்பி விடலாம், தூங்குவதை போல் நடிப்பவர்களை தூக்கத்திலிருந்து எழுப்ப முடியாது. வேற ஏதாவது கேள வேணா சூடா கூட சொல்றேன்.
அண்ணா, அண்ணா வேற கேட்டுக்கலாமா?
தேர்தல் பிரச்சாரத்தை எப்படி பாக்குறீங்க சார்? தேர்தல் பிரச்சாரம் வாக்கிங் போறாரு, மக்களை.
அது கூடி கலைகின்ற கூட்டம்.
இல்ல நீ
திராவிட முன்னேற்ற கழக தலைவர் செல்லுகின்ற இடங்கள்லாம் கூடுகின்ற கூட்டம் கொள்கை கூட்டம். அது கூடி கலைகின்ற கூட்டம், இது கொள்கை கூட்டம்.
அண்ணா உங்களோட உங்களோட பயண இல்ல உங்க உங்களோட பயணிச்சு பயணிச்சிட்டு இருந்தாரு மத்திய சிறை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் பயணிச்சுட்டு தான் இருக்காரு.
நோண்டிக்கினே இருங்க. இப்பயும் இருக்காரு, எங்களோட தான் இருக்காரு, இப்பயும் இருக்காரு.
அப்போ ஒண்ணும் இல்லை, அவங்களுடைய அண்ணன் தம்பி பிரச்சனை வந்து முதல்ல வந்து திடீர்னு பூகாம்பரமாச்சு. அதை வச்சு எல்லாம் சமூக வலைதளங்களை பேசிட்டு இருந்தாங்க.
அடுத்த இல்லைங்க, அடுத்த அடுத்தவங்க வீட்டு கதவு திறந்து பார்க்கக்கூடாது, அடுத்தவங்க ஜன்னலை எட்டி பார்க்கக்கூடாதுங்க.
அது அது இப்போ வந்து முதல்வர் எடுத்த முடிவு இல்ல, அது வந்து பெரிய பிரச்சனையாக வந்துட்டு இருந்து ஆ
அது நாகரிகமா இருக்காது, நாகரிகமா இருக்காது.
இல்ல, இப்ப இந்த கடந்த ரெண்டு நாள் தேர்தல் பிரச்சாரத்துல பொதுமக்கள் மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு எங்களுக்கு.
ஆ ஆ
கொடுங்கோல் அந்த திமுக ஆட்சி விரைவில் அகற்றப்படும் சொல்லி இன்னைக்கு அறிக்கை கொடுத்திருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ம் யாரு ஏங்க அவர் அதான் நாங்கள் சொல்ல முடியும், வேற என்ன சொல்லுவார் அவரு? நாங்கள் ஆட்சிக்கு வர மாட்டோம்னு சொல்ல முடியும் அவரு?
இப்ப annamalai தனித்து விடப்பட்டு அவர் வேற நான் வந்து தனி மனுஷனா அப்படின்றாரு. அப்புறம் இது annamalai இல்லாதனால உங்களுக்கு ஏதாவது
அது அவங்களோட கட்சி தலைவர் தான் முடிவு பண்ணாங்க. ஏங்க அந்த அண்ணாமலையையும் இரண்டு முறை இந்த இயக்கம் மண்ணை கவ வைத்திருக்கின்றது. அவர் தலைமையிலே இருந்தபோது தான் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது நாற்பதையும் வென்று காட்டிய தலைவர் எங்களுடைய தலைவர். ஒரு annamalai இல்லை, ஒரு எடப்பாடி பழனிசாமி அல்ல, ஒரு நூறு அண்ணாமலைகள் ஒரு நூறு எடப்பாடி பழனிசாமிகள் வந்தாலும் இந்த இயக்கம் கட்டுக்குலையாத கட்டமைப்பு வலுவ வலுவாக இருக்கின்ற இயக்கம். இந்த இயக்கத்தை ஆட்டி பார்க்கவோ அசைத்து பார்க்கவோ இனி ஒருவர் பிறந்துதான் வர வேண்டும்.
ஓரணியில் இருக்கிற
அதிமுக பாஜக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி மறுபரிசீலனை செய்யணும்னு நினைக்கிறீங்க?
போதும், நீ உனக்கு எனக்கு தான் பேச்சு மாதிரி ஆயிடும்.